ஆதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதிக்கு எல்லா விஷயத்தையும் வந்து புரிய வச்சிடுறாரு இந்த பக்கம் பாஸ்கர். அதுக்கப்புறமா நான் இதை கூட வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, அவள் இதுக்கு மேலேயும் செய்யக்கூடிய ஆள்தாம்மா அந்த மித்ரா, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஆதரவாக வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ நான் உங்களுக்கு உதவி செஞ்சது உங்கள் பழைய வாழ்க்கைக்கு நீங்கள் திரும்பி போகக்கூடாது, உங்கள் பசங்களோட வந்து நீங்கள் சந்தோஷமாக ஒரு வேறு ஒரு வாழ்க்கையில் வாழணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளவும் செஞ்சுருக்கேன். இனிமேல் நீங்கள் வந்து இந்த உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்கிற வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி பாஸ்கர் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ஆதி வே மித்ராவை அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்தோடனே கேட்குறாங்க, எங்கே எங்கே இருக்கான் அந்த பாஸ்கர் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கரெக்டாக வந்து பாரதி வந்து அவன் இங்கேருந்து தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பாரதி நான் வேணுன்ட்டே நீங்கள் தான் வந்து அவனை தப்பிக்க விட்டீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாரதி, கொஞ்சமாவது பொறுப்போடு இருக்கணும், நீங்கள் என்னன்னா இப்படி அசால்ட்டாக இருந்திருக்கீங்களே அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ தான் வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, பாரதி மேலே வந்து எந்த தப்பும் இல்லைப்பா, நான் தான்ப்பா வந்து அவனை வந்து தண்ணி கேட்டான், அவன் கொஞ்சம் சரி உதவி செய்யலாம், பார்க்க பாவமாக இருந்துச்சு, அவன் பொண்ணை நினச்சி அழுதுகிட்டே இருந்தானா, அதுக்காக தான் இப்படி செஞ்சேன், கடைசியில் பார்த்தா இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு ஓடிட்டான்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு தான் சொன்னேன் இந்த ரூம் பக்கம் நீங்கள் யாரும் வராதிங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரி வாங்க அது கிளம்பி போகலாம் அப்படின்னு சொன்னேன். அப்படிலாம் என்னால் கிளம்பி போக முடியாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என்ன எங்களை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்கள் கூட உங்கள் வீட்டில் எல்லாரோடையும் வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் மித்ரா வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இவ்வளோ காசுக்கு போட்டு இந்த வெளியில் வீட்டை விட்டு துரத்துனா இவன் மறுபடியும் வீட்டுக்குள்ளே வர பார்க்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பாரதி பயப்படாதீங்க, அதுதான் வந்து உங்களுக்கு பாதுகாப்புக்கு ஆளுங்க எல்லோரும் செக்யூரிட்டி எல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்கல்ல, ஆதியும் சரி நானும் நான் அங்கேருந்து உங்களை வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, என்ன எங்கள் குடும்பத்தை பார்த்தா வந்து உங்களுக்கு இலக்காரமாக தெரியுதா, முடியவே முடியாது, இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இஷ்டத்துக்கு வருவீங்க போவீங்க, உங்கள் கூட இருந்தால் தான் எனக்கும் சரி என் குடும்பத்துக்கும் சரி வயசானவங்களாம் இருக்காங்க பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து பாரதி தமிழ்லேருந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்தோன்னே என்னடா இது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மித்ரா வந்து சரி வேறு வழி இல்லாமல் வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தோடனே கரெக்டாக வந்து மீனாவோட அம்மா வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த பாட்டி வந்து திரும்ப வந்துட்டாங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து லக்ஷ்மி அம்மாவும் சரி பாட்டியும் சரி நம்ம திரும்ப வருவோன்னு இந்த அம்மா எதிர்பார்க்கல, அதான் அவன் வந்து கடுப்பில் பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, சரி வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நில்லுங்க மேடம், ஏன்னா நீங்கள் மட்டுக்கு வந்து இப்படி வாங்கன்னு வாய் வார்த்தையாக சொன்னால் போருமா, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி வந்து மறுபடியும் மீண்டிருக்கோம், என் குடும்பத்துக்கு நீங்கள் ஒரு ஆரத்தி எடுத்து எனக்கு வரவேற்க வேணாமா அப்படின்னு வந்து மித்ரா வந்து ஆரத்தி எடுக்க சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா இவ, இவன் நம்ம மனசுக்குள்ளேயே என்ன யோசிக்கிறாங்க, நீ என்ன உன் கையாலேயே ஆரத்தி எடுக்க வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து அடம் பிடிக்கிறாங்க. எனக்கு ஆரத்தி எடுத்தீங்கன்னா எனக்கும் வந்து சரி என் குடும்பத்துக்கும் திஷ்டியெல்லாம் கழியும், எனக்காக வந்து எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க, ஒரு சின்னதாக என் மன ஆத்ம திருப்திக்காக இதை செய்ய மாட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, பாரதி ஏன் இப்படி யோசிக்கிறீங்க அப்படின்னு. இல்லை சார் தயவு செஞ்சு இதெல்லாம் வந்து கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவள் தான் அவ்வளோ தூரம் ஆசைப்படுறாங்கல்ல, சரி பசங்களுக்கு சேர்த்து எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி தட்டு கரைச்சி எடுத்துகிட்டு வராங்கன்னே சொல்லி மித்ரா ஆரத்தி எடுத்துகிட்டு வர்றாங்க. ஆரத்தி எடுக்கலான்ட்டு போகிறப்ப நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லுங்க. என்ன பாரதி அப்படின்னு கேட்டோன்னே, ஆதி ஒரு நிமிஷம் இங்கே வாங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் என் கூட வந்து ஜோடியாக நில்லுங்க, அப்போ தான் வந்து ஆரத்தி எடுக்கிறதுக்கு வந்து சரியாக இருக்கும் அப்படின்னப்ப இந்த பக்கம் வந்து செம கடுப்பாயிடுறாங்கன்னே சொல்லலாம் மித்ரா. என்ன ஆதி எதுக்கு உன் பக்கத்தில் வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆதி என்ன உன் புருஷனா அப்படின்னு மீரா அம்மா வந்து கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் அவரும் வந்து நிறைய கஷ்டம் நஷ்டம் நிறைய போராடி இருக்காரு, அவருக்கும் ஆரத்தி எடுக்கிறது எதுக்கு, திஷ்டி கழியறதுக்கு தானே. அப்போ ஆதி உங்களை கட்டிக்க போகிற ஆதிக்கு வந்து நீங்கள் திஷ் எனக்கு குடும்பத்துக்கே எடுக்கும்போது உங்கள் கட்டிக்க போகிறவன்னு வேற சொல்லிகிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கிறப்ப அவருக்கும் சேர்த்து திஷ்டி எடுக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. பசங்கள்லாம் எங்கள் ரெண்டு பேருக்கு தனியாக எடுத்தால் தாங்க தப்பு, என் மொத்த குடும்பத்தில் ஆதியும் சேர்ந்து நிற்கிறப்ப வந்து எடுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மாவும் இந்த பக்கம் அலமேலு பாட்டியும் வந்து ரைட்டு, பாரதி வந்து ஒரு முடிவு பண்ணிட்டா, இனி நிச்சயமாக அவளை வந்து ஆதிக்கு வந்து விட்டு கொடுக்க மாட்டா, இந்த இனிமே வந்து மித்ராவை ஓட ஓட விரட்ட போகிறா அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டி லட்சுமி அம்மாவும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆதி வந்து என்ன யோசிச்சுட்டு இருக்கா ஆதி, இங்கே வா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஆதியை வந்து பேர் சொல்லி பேர் சொல்லி கூப்பிட்டோன்னே இந்த பக்கம் வேறு வழியே இல்லாமல் ஆரத்தி எடுத்து வச்சுட்டு இந்த ரெண்டு பேருக்கும் வந்து நெத்தியில் குங்குமம் வச்சுட்டு வலது காலை எடுத்து வச்சு வாமா அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் சரி ரெண்டு பேரும் வந்து சொன்னோன்னே ஆரத்தியை வந்து கீழே கொட்டிட்டு இந்த பக்கம் இப்போ மீனாவோட பாட்டி வந்து சொல்கிறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி அவங்களுக்கு நீ ஆரத்தி எடுத்து வரவேற்றுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் வந்து எங்கே கொண்டு போய் முடிய போகுதோ எனக்கு மட்டும் சரியாகவே படலை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரூமுக்கு போயிட்டு வந்து கதவை சாத்திக்கிட்டு வந்து செம்ம கடுப்பில் வந்து இருக்கிற எல்லா பொருளையும் போட்டு தட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். கரெக்டாக வந்து ரூமுக்கு கதவை சாத்தியிருக்கனால இந்த பக்கம் மேலே வந்து என்ன இவ்வளோ சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு சொல்லி சுதாகரும் சரி போய் இப்போ வந்து கேட்குறாங்க, என் கையாலேயே வந்து அவளுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்கிற லெவலுக்கு வந்துட்டா, இங்கே என்னடானா அவள் வந்து எல்லாமே வந்து என்னை நக்கலாக முன்னாடி பார்க்குறதுக்கும் இப்போ பேசுகிறதுக்கும் வந்து வித்தியாசம் நல்லாவே தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஏ சரி விடு, இப்போ கொஞ்சம் பொறுமையாக இரு, ஆதிக்காக வந்து எல்லாத்தையும் நீ பொறுத்துக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பாரதி கன்னத்தை கிள்ளி வந்து பாட்டியும் சரி லக்ஷ்மி அம்மாவும் வந்து பாராட்டுறாங்க, இனி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க.